ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணுமா, ஃப்ரீயாகவே டெய்லரிங் கற்றுக்கணுமா, அதுவும் வீட்டில் இருந்த மாதிரி கற்றுக்கணுமா அப்படின்னா நம்ம Smart Stitch and Smart Stitch Fashionல free tailoring கோர்ஸோட admission ஓப்பனில் தான் இருக்குது. இதை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு சொன்னால் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம கோர்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். நம்ம கிளாஸ் ஆன்லைனில் pre recorded video class. So Tamil உங்களுக்கு தெரியும், தமிழ்லையே ஃப்ரீயாகவே டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம கிளாஸஸில் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் பண்ணணும், மற்றபடி எந்த பேமெண்ட்டும் கிடையாது. நம்ம கிளாஸ்லேயே லேடிஸ் கிட்ஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் கவர் பண்ணுறோம். லேடிஸ்னு எடுத்துட்டிங்கன்னா ப்ளவுஸ், மாடல் ப்ளவுஸ், மாடல் ப்ளவுஸ்லேயே princess cut blouse, deep neck blouse, boat neck blouse, coat collar neck blouse, இப்போ லேட்டஸ்ட்டாக கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல் ப்ளவுசஸ் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். லேடிஸ்க்காக மற்றபடி சுடிதார், சுடிதார்லேயே நிறைய மாடல் சுடிதார் எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். கிட்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா பாவாடை, சட்டை, அவங்களுக்கான ஃப்ராக்கு, ஷார்ட்ஸு, சின்ன பிள்ளைங்களுக்கான ஆஃப்ரான், இந்த மாதிரி எல்லாமே சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்களும் வீட்டில் இருந்த மாதிரியே ஃப்ரீயாகவே டெய்லரிங் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக டெய்லியும் ஒரு 200, 500, 1000, 2000 இந்த மாதிரிலாம் ஏர்ன் பண்ணோன்னா நம்ம கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். இதுக்கப்புறமா நியூ கிளாஸஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். டெய்லரிங்க்கு பதிலாக மற்ற கிளாஸஸ் எடுக்க போகிறோம். ஸோ டெய்லரிங் கற்றுக்கோன்னா லிமிடெட் சீட்ஸ் இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக டெய்லி ஒரு மணி நேரமாக டைம் இருக்கணும். நம்ம அதுக்கப்புறமா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸ்லேயே நம்மக்கிட்ட படித்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இன்றைக்கி வந்து நல்ல லெவலில் ஏர்ன் பண்ணுறாங்க. டெய்லரிங்கை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறாங்க. பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வீட்டிலேருந்தே. அதன் மூலமாக ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் கற்றுக்கிட்டு டெய்லரிங்கை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக தெரியாமல் இருந்தால் கூட அது ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லரிங்கில் நிறைய டவுட்ஸ் இருக்குது, கன்ஃபியூசன்ஸ் இருக்குது. ப்ராப்பராக நான் வந்து கற்றுக்கணும், ஆல்ரெடி டெய்லரிங் தெரியும், ஆனால் நிறைய கன்ஃபியூசன்ஸ் இருக்குது, கிளியராக எங்களை கைட் பண்ணுவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கைட் பண்ணுவோம். நம்ம கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றினா இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி கூட என்கொயர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே நம்ம கிளாஸஸில் ஜாயின் பண்ணலாம் இன்ட்ரெஸ்ட் இருந்து அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸ்லேயே இது மட்டும் இல்லை, இன்னும் ஃப்யூச்சரில் ஆரி கிளாஸஸ், ப்ரூச்சஸ் கிளாஸஸ் இதெல்லாம் கூட ஃப்ரீ கிளாஸஸ் எடுக்கலான் இருக்கோம். அட்வான்ஸ் லெவல் கிளாஸஸ் கூட எடுக்கலான் இருக்கோம். உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணும் அப்படிங்கிறத கூட கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கிளாஸஸ் நெக்ஸ்ட் பேட்சில் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இது வரைக்கும் இன்னும் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் கொடுக்குற ஃப்ரீ கிளாஸஸ்லாம் நீங்களும் ஜாயின் பண்ணிக்க முடியும்.